சீர்காழியில் சிறுமியை கடத்தி சென்ற நபர் பொதுமக்கள் உதவியுடன் கைது. சிறுமி மீட்பு. பார்வை தெரியாமல் தெருவில் யாசகம் பெறுபவரை ஏமாற்றி உணவு வாங்கி தருவதாக அவருடன் இருந்த சிறுமியை கடத்தி செல்லும் சிசிடிவி வெளியானது. விழுப்புரம் மாவட்டம் பெரிய சவலை பள்ளிக்கூட தெருவை சேர்ந்தவர் மாயவன் நாற்பது. இவர் இரண்டு கண் பார்வையும் இழந்து ஊர் ஊராக சென்று பாட்டு பாடி யாசகம் பெற்று வருகிறார். கண் பார்வை இல்லாத மாயவன் யாசகம் பெறுவதற்கு தனது உதவி செய்வதற்காக அவரது தங்கை மகள்களை சிறுமிகள் பதினோரு வயது பனிரெண்டு வயது உடைய சிறுமிகளை உதவிக்கு அழைத்து வந்துள்ளார். இவ்வாறு மாயவன் சீர்காழி பகுதியில் யாசகம் பெற்றுக் கொண்டிருந்தார். அப்போது மணிக்கூண்டு பகுதியில் யாசகம் பெறும்போது அவ்வழியாக வந்த நபர் ஒருவர் கண் பார்வை இல்லாத மாயவனை அழைத்து வந்து ஒரு கடையின் வாசலில் அமர வைத்துவிட்டு அவருடன் இருந்த பதினோரு வயது சிறுமிக்கு உணவு வாங்கி தருவதாக கூறி அழைத்து சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் சிறுமி திரும்பி வராததால் அச்சமடைந்த மாயவன் அப்பகுதியில் இருந்த பொதுமக்களிடம் அழுதவாறு தகவல் தெரிவித்துள்ளார். உடனடியாக பொதுமக்கள் சீர்காழி காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி அங்கு விரைந்து வந்த போலீசார் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்து சிறுமியை கடத்தி சென்ற நபரை தேடி வந்தனர். இந்நிலையில் சீர்காழி தோப்புப்பள்ளி அருகே இளைஞர் ஒருவருடன் சிறுமி ஒருவர் அழுதவாறு செல்வதாக போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி அங்கு விரைந்து சென்ற போலீசார் சிறுமியை மீட்டு காவல் நிலையம் கொண்டு வந்தனர். சிறுமியை கடத்திய நபர் சீர்காழி அடுத்த கோயில் பத்து பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் முப்பத்தி இரண்டு என்பது தெரியவந்தது. அவரை வழக்கு பதிவு செய்து கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். சிறுமி மீட்கப்பட்டு மாயவனிடம் ஒப்படைக்கப்பட்டார். சிறுமியை இளைஞர் கடத்தி செல்லும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது.